நம்ம ஏரியா ரிட்டன் கிஃப்ட்டில் நம்ம எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வந்து Return Gift கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தீபாவளி, ஆயுத பூஜை, அதுக்கப்புறம் wedding, Housewarming, இப்படி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒன்லி ஆன்லைன் மட்டும்தாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாத்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்ல, ஸ்கொயர் ஷேப்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. விட பிக் சைஸ் வேணா கூட நம்ம கிட்ட ஸ்டார்டிங்ல இருக்கு. இதுல பொம்மை வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இதுல கூட சீர் வச்சு கூட நீங்க இது பண்ணிக்கலாம். இல்ல இது ஆரத்தி தட்டு.
இது என்ன ஆர்த்தி தட்டாமா? ஆர்த்தி.
இது ஆரத்தி எல்லாம் எடுக்க முடியாது. இல்ல கல்யாண ஃபங்க்ஷன்ல வந்து பொண்ணு மாப்பிள்ளை பொம்மை வச்சு டெக்கரேஷன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆரத்தி தட்டு இது. இது ரவுண்ட்லயும் இருக்கு, ஸ்கொயர்லயும் இருக்கு. ரெண்டு சைஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. சைசஸ் பாத்தீங்கன்னா eight inch, twelve inch, ten inch அந்த மாதிரி சைஸ்ல கூட இருக்கு. இப்ப இந்த கையில நான் வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா ஃபோர்டீன் இன்ச்சஸ் வரும்.
ஓகே.
இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்க கையில இருக்கிறது வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்ஸான கீ ஹேங்கர். இது ஃபுல்லா வுட்லயே செய்யப்பட்டது. இது வந்து பாத்தீங்கன்னா இது மெட்டலோட ஷீட் தான், வாஷபிள் டைப் தான், தண்ணி பட்டா கூட எதுவுமே ஆகாது. இது ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்ல நூறு பீஸ் இரநூறு பீஸ் கேட்டாலும் அவைலபிளா இருக்கு. இதுலயே நேம் கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க, அப்படி இல்லைன்னா இந்த பிக்சர் வேணாம், நான் கொடுக்குற பிக்சர் போட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லி கூட நாங்க அதே மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கெல்லாம் நீங்க ஆர்டர் கொடுக்கணும்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி ஆர்டர் கொடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இது கிஃப்ட் ஹேம்பருக்கோ இல்ல வருஷ தட்டுக்கோ, அப்படி இல்லாத யாருக்குன்னா கிறிஸ்மஸ்க்கு சாக்லேட்ஸ் நட்ஸ் வச்சு கொடுக்கறதுக்கு, விஐபி கிஃப்ட் கொடுக்கறது, இது எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது உள்ள த்ரெட்டு வந்துடும் இது கட்டிக்கிறதுக்கு. இது நீங்க எவ்வளவு சைஸஸ் வேணா கூட வச்சுக்கலாம். இவ்வளவு குவான்டிட்டி இருந்தா இவ்வளவு கட்டிக்கலாம், இவ்வளவு எங்களுக்கு இந்த சைஸ் வேண்டாம், இதை விட பெரிய சைஸ் வேணாம்னா கூட இதுல அவைலபிளா இருக்கு. இதுல eight by eight, ten by ten, twelve by டுவெல்ல இருந்து இருக்கு. இதுல கலர்ஸ் கூட வேற டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கு. இந்த கையில வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா டூ கேஜ் வெயிட் தாங்கும். நெக்ஸ்ட் இந்த ஐட்டம் பாத்தீங்கன்னா ஜுவல் பாக்ஸஸ் வந்து இந்த wedding ஃபங்க்ஷனுக்கோ இல்ல பர்த்டே ஃபங்க்ஷனுக்கோ இல்ல வந்து புது வீட்டுக்கு போனா Return Gifts கொடுக்கறதுக்கோ அந்த மாதிரி கூட யூஸ் ஆகும்.
ஆ,
இது வந்து ஃபுல்லா வுட்லயே செய்யப்பட்டது. இதுவும் மேல மெட்டல் ஷீட் தான், தண்ணி பட்டா கூட எதுவுமே ஆகாது.
மெட்டல் ஷீட்டு.
அது போக மேல ஒரு கவர் பண்ணி கொடுத்துருவோம், ஏன்னா டேமேஜ் டேமேஜ் எதுவுமே ஆகாம இருக்கிறதுக்கு, எதுவும் ஆகாம இருக்கிறதுக்கு.
மழை வந்தால் கூட எதுவும் ஆகாது.
Single single piece individual box பேக்கிங்கோட போட்டு கொடுத்துருவோம்.
open பண்ணுங்க.
இதோட ஸ்டார்டிங் சைஸ் வந்து four by five, four by four சைஸ்ல வந்து கூட மேக்ஸிமம் வந்து என்ன ஐட்டம் வந்து பேங்கிள்ஸ் வரைக்கும் லாஸ்ட் சைஸ் அப்படி ஜுவல்ஸ் டிராவலிங்க்கு எடுத்துட்டு போறதுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஒரு டிசைன் மட்டும் கிடையாது, இதுல பீகாக்கு, எலிஃபண்டா, ஃப்ளவரு, கலசம் இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ்ல வருது. உங்களுக்கு இந்த டிசைன் வேணாம்னா கூட இதுலயே நேம் பிரிண்ட் பண்ணி கூட கொடுக்கலாம். இல்ல உங்களோட டிசைன் எதுனா இருந்துச்சுன்னா அதுவும் கஸ்டமைஸ் பண்ணி நாங்க கொடுக்குறோம். இதுவும் பல்க் குவான்டிட்டி தான். ஆ சார், நீங்க இப்ப யாரு கேக்குறீங்களோ இல்ல யார் ஃபங்க்ஷனுக்கு நாங்க கொடுக்குறோமோ, பர்த்டே ஃபங்க்ஷனுக்கோ சரி, wedding ஆனிவர்சரிக்கோ சரி, இல்ல wedding ஃபங்க்ஷனுக்கோ சரி, அந்த நேம் வந்து இங்க பிரிண்ட் பண்ணணும், இங்க பிரிண்ட் பண்ணாங்க, நீங்க எங்க பிரிண்ட் பண்ண சொல்றீங்களோ அங்க பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு, இல்ல என்ன டிசைன் போட சொல்றீங்களா டிசைன் போட்டு கொடுத்துருவோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ten to fifteen rupees charge ஆகும் ஒரு ஒரு நேமுக்கு, அவ்வளவுதான் ஆகும்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
இப்ப நான் கையில வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஜுவல் பவுச் வந்து இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இதுதான் இப்ப அமேசான் அப்புறம் பிளிப்கார்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இது three seventy four seventy rupees வரும். நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது ஜிப் பவுச் தான், இது வாஷபிள் டைப் தான்.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா இந்த சைடு பாத்தீங்கன்னா ரிங் வைக்கிற மாதிரி வரும். இந்த சைடு வந்து இயரிங்ஸ், செயின், அப்புறம் வேற எதுனா மல்டி பர்பஸ், இதெல்லாம் டிராவலிங்க்கு எடுத்துட்டு போறதுக்கு நல்லா கியூட்டா இருக்கும், கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் நல்லா இருக்கும்.
ஒன்லி ஃபார் நூற்றி பத்து ரூபாய்.
இதுல ஒரு பதினஞ்சு கலர் இருபது கலர் ஸ்டார்டிங்ல வந்துட்டு இருக்கும். இது பீஸ் எல்லாமே நல்லா இருக்கும். இது இது கிளாத் பவுச் தான் வந்து இது வாஷபிள் டைப் தான், வாஷ் பண்ணா கூட எதுவுமே ஆகாது.
ஆமாம், நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
அடுத்த ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்னு பாத்தீங்கன்னா பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு சாக்லேட்ஸ் போட்டு கொடுக்குதோ, பட்ஜெட் இல்லாதவங்க எங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ள காட்டுங்க, முப்பது ரூபாக்குள்ள காட்டுங்க, அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு எல்லாம் இது ஈஸியா இருக்கும். இது கோயில் ஃபங்க்ஷனுக்கும் இது மல்டி பர்பஸ் யூசஸ் தான். அவங்களுக்கு இவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கணும்னு கிடையாது.
இது கிராண்டாகவும் இருக்கும்
இது எல்லா பீஸுமே வந்து போ வச்சு கிராண்டா வந்துரும். இதுல only golden colour only available.
ஆ.
ஸ்கொயர்ல எடுத்தாலும் சரி, ரவுண்ட்ல எடுத்தாலும் சரி, வெறும் இதுல பல்க் குவான்டிட்டி தான் போகும். எங்ககிட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் பீஸ் தான் சேல்ஸ் ஆகும். பட் உங்களுக்கு எவ்வளவு பீசஸ் வேணுமோ அவ்வளோ பீஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இது
மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஈச் மாடல்ல டுவெல் பீசஸ் நீங்க வாங்க வேண்டியது வரும்.
ஓகே.
அது மட்டும் இல்லை, எங்களுக்கு ஃபேன்சியான அந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல ஃப்ளவர் வச்ச மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு நியூ ஐட்டமா வந்திருக்கு.
ஓ, சூ
சிங்கிள் சிங்கிள் பீஸுக்கும் பாக்ஸ் பேக்கிங்கோட கொடுத்துருவோம் நாங்க.
ஓகே, சூப்பராக இருக்குது.
இதுல பர்த்டேல ஃபங்க்ஷனுக்கு சாக்லேட்ஸ் வச்சு, நட்ஸ் வச்சு, wedding ஃபங்க்ஷனுக்கோ எதுக்கு வேணாலும் இதை கொடுத்துக்கலாம்.
ஆ ஆ. வளைகாப்புக்கு எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எதுக்கு வேணாலும் இதை கொடுத்துக்கலாம். நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க கிராண்டா இருக்கு, நெக்ஸ்ட் நம்ம கிட்ட இதே மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி எங்களுக்கு அதுல வேணா டின்ல மெட்டல்ல அந்த மாதிரி காட்டுங்கன்னு சொன்னீங்கன்னா கையில இருக்கிற வந்து கேப்சூல் பாக்ஸ் இதோ ட்ரை ஃப்ரூட்ஸோ சாக்லேட்ஸோ இல்ல லட்டு ஸ்வீட்ஸு எது வேணாலும் போட்டு கொடுக்கலாம்.
ஓகே ஓகே
இதே மாதிரி ஸ்மால் சைஸ்ல எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு இவ்வளவு பெருசு வேணாம். ரவுண்ட் ஷேப் ஸ்கொயர் ஷேப்ல வரும். ஸ்கொயர் ஷேப் பாத்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே மிக்ஸ்டா வரும்.
ஓகே.
இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் பீஸ் கலர்ஸ் வேற வேற டிஃப்ரெண்ட் Print.
இது டுவெண்ட்டிங்களாம்மா? Twenty five.
இது பிரிண்டிங்கோட சார். இது ஒரு ஒரு பீஸுமே நல்லா இருக்கும்.
Okay
உள்ள திக்னஸ் நிறைய இருக்கும். இது வந்து நார்மல் பெயிண்டிங் கிடையாது, வாஷ் பண்ண கலர் போற அளவுக்கு.
okay
இது அதோட அட்டாச் பண்ணது, அதனால வாஷ் பண்ணா கூட கலர் ஃபேட் ஆகாது. இது மேக்ஸிமம் வந்து கிஃப்ட் கொடுத்தா ரொம்ப அழகா இருக்கும்.
ஓகே, சூப்பராக இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட் நம்ம கையில வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா இது லட்டு பாக்ஸ். இது கிஃப்ட் கொடுக்கறது கூட சும்மா கிராண்ட் லுக்கா அந்த மாதிரி கொடுக்குற ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து அந்த ஒரு ஒரு பீஸ்க்கு வந்து இந்த மாதிரி க்ளோசிங்ல மூடி வந்துரும்.
ஆ
இதுல அட்டாச் மட்டும் இல்ல, ஃபோல்டிங் கூட பண்ணிக்கலாம். இது எடுத்துட்டு வேற எதுனா ஐட்டம்ஸ் கூட வச்சுக்கலாம். இது கூட இந்த ஹேண்டில் வேணாம்னா கூட அவுத்து ரிமூவல் பண்ணிக்கிற மாதிரி தான், ஃபோல்ட் பண்ற மாதிரி தான். சிங்கிள் பீஸ் இண்டிவிஜுவல் பாக்ஸ் பேக்கிங்கோட இந்த மாதிரி வந்துரும். இது பாத்தீங்கன்னா இந்த கல்யாணத்துல பஃபேல ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கோ அப்படி இல்லைன்னா வருஷம் வச்சு கொஞ்சம் கிராண்டா தூக்கி அந்த மாதிரி நிக்கணும், போட்டோ அந்த மாதிரி இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஓகே
போட்டோஸ் எடுக்கிறது கூட நமக்கு லுக் வேணும். இல்ல டைனிங் டேபிள்ல கிஃப்ட் பண்ணலாம், டைனிங் டேபிளுக்குள்ள வைக்கிற மாதிரி கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸாவும் சில பேர் வாங்குவாங்க, வருஷ பிளேட்ஸாவும் வாங்குவாங்க. இப்ப நான் கையில வச்சு இதோட ஸ்டாண்ட் கூட வரும். இது ஸ்டாண்ட் வேணாம்னா ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு ஃபோல்ட் பண்ணி அப்படியே கூட பிளெயினாவும் வைக்கலாம், இல்ல ஸ்டாண்ட் போட்டு கூட நீங்க வச்சுக்கலாம்.
ஓகே.
எப்படி வேணாலும் இது பண்ணிக்கலாம். இதோட லுக் வந்து நல்லா இருக்கும். இது வந்து நார்மல் கிடையாது, இது கிறிஸ்டல் பவுல் மாதிரி இருக்கும். அதனால வாஷ் பண்ண கூட எதுவுமே ஆகாது. கீழே மட்டும் போடாம இருக்கணும். கீழே போட்டா அது உடஞ்சிடும். ஏதோ ஒரு கிளாஸ் மாதிரி தான்.
ஓகே.
அதனால இது கொஞ்சம் சேஃப்டியா யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் ஐட்டம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சைக்கிள். இப்ப கிராண்ட் லுக்குக்கு இப்ப விஐபிஸ்க்குலாம் வந்து நட்ஸ் சாக்லேட்ஸ் இல்ல கல்யாணத்துல பொண்ணு மாப்பிள்ளை பொம்மை வைக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா இந்த மெட்டல் சைக்கிள் இது.
ஆமாம்.
இது மெட்டலா பேக் டோன் வந்து ரோஸ் வுட்லயே தயார் பண்ணது. இது இது ஃபுல் மெட்டல்ன்றதுனால இது டுவெல் பீஸ் அந்த மாதிரி கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் அது மட்டும் இல்ல, ரவுண்ட் மட்டும் கிடையாது, ரெக்டாங்கிள் ஷேப்ல கூட நம்ம கிட்ட சில்வர் பிளேட்ஸ் அவைலபிளா இருக்கு. நான் இப்ப ஷார்ட் வீடியோன்றதுனால மட்டும் கொஞ்சம் ஐட்டம் தான் காட்டுறேன், இன்னும் நிறைய ஐட்டம்ஸ். இது நான் ரெக்டாங்கிள் வந்து சாரி வைக்கிறதுக்கோ இல்ல மாலை வைக்கிறதுக்கோ இல்ல இதுல கூட ஃப்ரூட்ஸ் வச்சு பேக் பண்ணிக்கலாம். இந்த ஒரு டிசைன் மட்டும் கிடையாது, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இப்ப சாம்பிளுக்கு நான் ஒரு டிசைன் மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். பாத்தீங்கன்னா கோல்டு பிளேட்ஸ், சில்வர் பிளேட்ஸ் எங்களுக்கு வேண்டாம், கோல்டு பிளேட்ஸ்ல வந்து சீர் வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு கிராண்டா கோல்டு நெட் போட போறேன், அதனால கோல்டு பிளேட்ஸ் தான் வேணும். இந்த ஒரு மாடல் மட்டும் கிடையாது, நிறைய கலெக்ஷன் இது இருக்கு. இதுலயும் எங்களுக்கு இது வேண்டாம், இதுலயே கலர் பிரிண்ட் பண்ணி மாதிரி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, மீனாக்காரி டிசைன்லயும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு கிலோ வரைக்கும் ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், ஃபோர் கேஜி வரைக்கும் வெயிட்டும் நல்லா தாங்கும், கீழே போட்டா கூட உடையாது, அந்த அளவுக்கு வெயிட் தாங்குற அளவுக்கு குவாலிட்டியான பிளேட்ஸ் தான் இதெல்லாமே. இது வந்து பாத்தீங்கன்னா பிளாட்டா இருக்கிற மாதிரி வேணும், அப்பதான் நெட் ஈஸியா கட்ட முடியும்னு சொல்றவங்களும் வாங்கிக்கலாம். எங்களுக்கு டெத்து வச்ச மாதிரி கொடுங்க, அப்பதான் ஃப்ரூட்ஸ் அதிகமா சொல்ல முடியும்னு சொல்றவங்களும் இது மாதிரி வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்ல, எங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்ல வேணும் அந்த மாதிரி சொல்றவங்க எல்லாம் ரெக்டாங்கிள் ஷேப்லயும் வாங்கிக்கலாம். இதுல சாரி இல்லைன்னா மாலை எது வேணாலும் வச்சுக்கலாம். இதுலயே சைஸ் வந்து நம்ம கிட்ட நிறைய சைஸ் அவைலபிளா இருக்கு. எங்களுக்கு இந்த மாதிரி வேணா கிஃப்ட் கொடுக்குற மாதிரி காப்பர் கலர்ல வேணும்னு பாத்தீங்கன்னா காப்பர் கலர்ல ஸ்கொயரோ ரெக்டாங்கிளோ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் என் கையில இருக்கிறது என்ன ஐட்டம்னு பாத்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்கறதுக்கோ இல்ல வருஷம் வைக்கிறதுக்கு கோல்டுலயே எங்களுக்கு கம்மி பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா கூட நம்ம கிட்ட ஸ்டாக் ரெடியா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் லுக் அதிகமா இருக்கும். இதெல்லாம் வந்து சாரி கூட வைக்கலாம், இதுல வந்து இல்லைன்னா கிஃப்ட் பண்ணலாம். எங்களுக்கு இதுலயே ஓவல் ஷேப்ல வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓவல் ஷேப் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. கேஜி பாத்தீங்கன்னா ஃபோர் கேஜி இல்ல ஃபைவ் கேஜி வரைக்கும் வெயிட் தாங்கும், கீழே போட்டா கூட பிரேக் ஆகாது. இதோட வெயிட்டும் அவ்வளவு ஹெவியா இருக்கும். அதனால வந்து பீஸ் எல்லாமே நல்லா இருக்கும். இதுல இம்போர்ட்டட் ஐட்டம் வேணும் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு அதுலயும் நாங்க வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா இதை வாஷ் பண்ணா கூட கலர்லாம் ஸ்பெய்ட் ஆகாது அந்த ஐட்டம் மாதிரி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஐட்டம், கீழே போட்டா கூட டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால இதுல கூட வச்சு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க வச்சு வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இதுல இருக்கு. இந்த ஐட்டம் பாத்தீங்கன்னா காப்பர் மெட்டல்ல வந்து எங்களுக்கு ஐட்டம் கொடுங்க. இப்ப இதுவும் ட்ரெண்டிங்கா தான் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நெட்டு கட்டி கிஃப்ட் பண்ற மாதிரி. இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒன் பிப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. கூட லூஸா தான் வரும். ஏன்னா முடி டைட் வந்துச்சுன்னா கை ஓப்பன் பண்ணும்போது ஸ்கிராச்சஸ் அந்த மாதிரி கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கும்போது ரொம்ப கிராண்டா இருக்கும். இது வந்து மெட்டல், காப்பர், பிராஸ் எல்லாமே மிக்ஸ்டா சேர்ந்த ஐட்டம் தான். அதனால இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணா கூட கலர்ஸ் ஃபேட் ஆகாது. இப்ப நான் கையில வச்சிருக்கு பாத்தீங்கன்னா பிச் ஒயிட் ட்ரே வந்து இதெல்லாம் வந்து கொலு ஃபங்க்ஷனுக்கு, நவராத்திரி அந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் எல்லாம் இதுல கொடுத்தா நல்லா இருக்கும். இல்ல வருஷத்தட்டு வைக்கிறதுக்கும் கிராண்டா தான் இருக்கும். டிசைன் எல்லாமே மிக்ஸ் டிசைனா தான் வரும். சப்போஸ் எங்களுக்கு ஒரு மிக்ஸ் டிசைன் வேணாம், ஒரே டிசைன்ல வேணும்னா கூட ஒரே டிசைன்ல கஸ்டமைஸ் பண்ணி தருவோம் நாங்க. அதுக்கு டென் டேஸ் டைம் கொடுக்கணும் நீங்க. இந்த மாதிரி ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா பூஜை கூட மாதிரி, அப்படி இல்லைன்னா ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் இல்ல வருஷம் வைக்கிறது கூட ஸ்டார்ட் ஆகுது. இது நான் கையில வச்சிருக்கிறது வந்து சிக்ஸ் இன்ச் வரும். ஹேண்டில் வேணும்னா கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா ஃபோல்ட் பண்ணிக்கிறது இருந்தா கூட ஃபோல்ட் பண்ணிக்கலாம். Three hundred, three twenty, four hundred வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருக்கு. இதுல வந்து ரவுண்ட் ஷேப் மட்டும் கிடையாது, ஸ்கொயர் ஷேப் கூட நம்ம கிட்ட அவைலபிளா தான் இருக்கு. இதுல கலர் மிக்ஸ்டா ஓடும். உள்ள வந்து எல்லாத்துக்குமே த்ரெட் வந்துடும். நாங்க பிளேட்ஸ் வாங்கி நெட்டு கட்ட முடியாது, அதனால எங்களுக்கு நெட்டு வச்ச மாதிரி வேணும்னா கூட இது மாதிரி இருக்கு. இதுல எங்களுக்கு கொஞ்சம் கிராண்டா வேணும், இந்த மாதிரி சிம்பிளாலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா டெத்து நல்லா வச்ச மாதிரி கிராண்டாவும் இருக்கு, ரவுண்டும் இருக்கும், ஸ்கொயரும் இருக்கு. இதுல ரவுண்டும் இருக்கும், ஸ்கொயரும் இருக்கும் எங்க கிட்ட.
இதுல எல்லா ஸ்டாக்குமே அவைலபிளா இருக்கும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கிடையாது. நாங்க நூறு இரநூறு பீஸ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க நான் கையில வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா கேண்டில் ஸ்டாண்டு. கேண்டில் ஸ்டாண்டாவோ யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல ஐட்டம் வேணா உள்ள வச்சு கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். Single single piece individual box பேக்கிங்கோட வரும். அந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்ச மாதிரி கூட வரும். இது வந்து கிளாஸ். இது அந்த மாதிரி வேணா எங்களுக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி வேணா அஞ்சு ரூபா வரும். அந்த பாட்டில் டைப்ல இருக்கிறது. இதுக்கும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் உள்ள பாக்ஸ் பேக்கிங் டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸஸ் வரும். இது உள்ள சாக்லேட்ஸோ நட்ஸோ நீங்க போட்டு கொடுத்துக்கலாம். இது வந்து நெட்டு வச்ச மாதிரி பேஸ்கெட்ஸ் வரும். ஹார்டின் ஷேப்ல, பக்கெட் ஷேப்ல கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. எங்களுக்கு இந்த மாதிரி வேணா கொஞ்சம் வேற மாதிரி டிஃப்ரெண்ட் மாடல்ஸ்ல வேணும்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து சாக்லேட்ஸ் நட்ஸ் போட்டு இதுக்கும் சிங்கிள் சிங்கிள் பாக்ஸ் பேக்கிங்கோட ஒரு சுருக்கு பை போட்டு அந்த மாதிரி கொடுத்தா கூட கிராண்ட் லுக் தரும். இதெல்லாம் வந்து இந்த லோக்கல்ல வாங்கின மாதிரி எல்லாம் இருக்காது, ஃபேன்சி ஐட்டம்ஸா தான் இருக்கும் நம்ம கிட்ட. இந்த மாதிரி வேணா எங்களுக்கு பாக்ஸ் டைப்ல வேணும்னா கூட பாக்ஸ் டைப்லயும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அது வந்து இதே மாதிரி return gifts boxes தான் வந்து இது குங்குமச்சிமிழ்னு சொல்லலாம். பட் ஆனா ஸ்வீட்ஸ் போட்டு சாக்லேட்ஸ் போட்டு நட்ஸ் போட்டு கூட கொடுக்கலாம். இது வந்து ரவுண்ட்லயும் இருக்கு, ஸ்கொயர் டைப்லயும் இருக்கு. இதுல வந்து பெரிய சைஸ் சில்வர் வண்டர் பவுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இப்ப நான் கையில வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கோ அப்படி இல்லைன்னா வந்து தீபாவளி ஃபங்க்ஷனுக்கோ அவங்களுக்கு ஸ்டாஃப்ஸுக்கு எல்லாமே கிஃப்ட் கொடுக்குறது, இல்ல கல்யாணத்துக்கு கிஃப்ட் கொடுக்குறது எல்லாமே மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா தான் இருக்கும். அதனால சும்மா ஜஸ்ட் நான் சாம்பிளுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் கொடுத்துக்கலாம். இது காமன். இதுல வந்து பார்ட்டிஷனோட வந்துரும். இதுல நட்ஸ் போட்டு கொடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவை இல்லைன்னா அந்த பார்ட்டிங் பார்ட்டிஷனை வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இதை எடுத்துக்கிட்டு கூட ஜுவல் பாக்ஸா கூட அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. அதாவது மீனாக்கரி வந்து டிஃபன் பாக்ஸ் மட்டும் இல்ல, கிளாஸ் கூட நாங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். மீனாக்கரி glass, plate, tiffin box, cylinder box அப்படின்ட்டு சேல்ஸ் பண்ணோம். இதுலயே டிசைன் மிக்ஸ் தான் வரும். இந்த ராதா கிருஷ்ணா, அதுக்கப்புறம் வந்து பெருமாள் டிசைன், எலிஃபென்ட், இந்த மாதிரி மிக்ஸ் டிசைன்ல இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாமே வந்துரும். இதுல நேர் நேம் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரனா கூட நேம் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தர ரெடியா இருக்கும் நாங்க. இது மட்டும் கிடையாது, ஆர்டி பிளேட்ஸ், அதுக்கப்புறம் சீர்வரிசை பிளேட்ஸ், நெட் பாஸ்கெட்டு, அதுக்கப்புறம் த்ரெட் பாஸ்கெட்டு, நெட் பாஸ்கெட் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும்.
இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்டெல்லாம் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உண்மையாகவே உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வந்து நாங்கள் வந்து ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்குறோம். ஆன்லைனில் மட்டும்தாங்க நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பரை Contact பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூங்க, நன்றி.